Hello friends, welcome to Pinch of Salt. Last வீடியோவில் நம்ம return gift business வீட்டிலேருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோவோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண முடியாது, ரொம்ப பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி மினிமம் அமௌண்ட்லேருந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பேசிக் candle making கற்றுக்கிறதுக்காக அவங்க கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்காங்க. அதோட ரேட்டே 4000 க்ராஸ் பண்ணிடுச்சு, இவ்வளோ அமௌண்ட்டு போட்டு வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது, ரொம்ப மினிமம் அமௌண்ட்டில் அப்படி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து ஒரு 2000க்குள்ளே நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு candle making லேர்ன் பண்ணணுன்னா அதுக்கு எங்கேருந்து கிட்டு வாங்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நான் இப்போ போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த candle making கிட்டில் என்னென்ன இருக்குன்னு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த candle making kit நான் அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 1500 ருபீஸ். இது வந்து பிகினர்ஸ்க்கான கிட்டு. நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பத்தில் லேர்ன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு நான் காட்டுற ப்ராடக்ட் வந்து தெர்மோமீட்டர். இது வந்து நம்ம கேண்டிலை மெல்ட் பண்ணும்போது அதோட டெம்பரேச்சர் செக் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி கிட்டாக வாங்கும்போது நமக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் தான். ஏன்னா இந்த தெர்மோமீட்டர், இந்த ஜார் இது எல்லாமே நம்ம ரிப்பீட்டடாக யூஸ் பண்ண போகிறோம். இது எல்லாமே செப்பரேட்டாக வாங்கினோம்னா நமக்கு ரொம்ப ரேட் அதிகமாக வருது. அடுத்து இதில் கொடுத்துருக்க ப்ராடக்ட் வந்து சாய் வேக்ஸ். இதில் வந்து 200 கிராம் 200 கிராம் ரெண்டு பேக்காக மொத்தம் 400 கிராம் வருது. அடுத்து இந்த கேண்டில் ஜார்ஸ் வந்து 4 கொடுத்துருக்காங்க. இது நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இது வந்து இந்த மண்டாலா ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு லேர்னிங் ப்ராசஸ்க்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். மினி ஜார்ஸ் அழகாக கேண்டில் மெல்ட் பண்ணி போர் பண்ணுற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. அப்கமிங் வீடியோஸில் நம்ம கேண்டில் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேண்டில் மெல்ட் பண்ணுறதுக்கான ஜார். இது வந்து 500 ml. நம்ம வந்து கேண்டிலை டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் மெல்ட் பண்ணுவோம். ஸோ ஒரு வெசல்குள்ளே வந்து இந்த ஜார் வச்சு மெல்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேண்டில் மெல்ட் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பேச்சுலா மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஜார், இந்த ஸ்பேச்சுலா ரெண்டுமே நல்ல ஹெவி வெயிட்டு, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அடுத்து நம்ம கொடுத்துருக்கிறது வந்து இந்த கேண்டில் மேக்கிங்காக யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ட்ரை ஃப்ளவர்ஸு, லீவ்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அது கூடவே கேண்டில் விக்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த விக்ஸ் ப்ளேஸ் பண்ணுறதுக்காக ஸ்டிக்கர்ஸ் மாதிரி ஒரு 6 ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அது கூடவே நமக்கு ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் வந்து 4 ஃப்ளேவரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் விக்கு ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. நமக்கு விக்கு வந்து சரியாக நிற்கலைன்னா இந்த மாதிரி ஹோல்டர் வச்சு நம்ம விக்கை வந்து ஸ்டடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு கேண்டில் மேக்கிங்கே சுத்தமாக தெரியலனா அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறது அப்படிங்கிற கார்டு கூட இதுலேயே கொடுத்துருக்காங்க. பிகினர்ஸ்க்கு இந்த கார்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேண்டில் மேக்கிங்கில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே தெளிவாக இவங்களே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா இந்த கிட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம்.